இது என்ன செய்யறோம்னு சொன்னா, இப்ப நாளை சமையலுக்கு பாருங்க அடுப்பு செய்து கொண்டிருக்கோம். நாளை நாங்களாம் சமைக்க போறோம். கல் வச்சு சும்மா மண்ணெல்லாம் மொழிகி நீட்டா செய்யறோம். எல்லாம் செய்து முடிஞ்சது. என்ன நீட்டா மொழி இருக்குன்னு பாருங்க. இனி வந்து சமைச்சா சரி, சட்டப்படி இருக்கு அடுப்பு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அடுப்பு செய்கிறதுக்கு வந்து அரிகல் அல்லது செங்கல், செங் அரிகல்லை விட வந்து செங்கல் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். நிறைய காலம் வந்து இந்த அடுப்பு வந்து பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட களிமண் அல்லது புத்து மண் அல்லது களிமண் கிடைக்காத இடத்துல வந்து சாதாரண மண்ணை கொண்டு இந்த அடுப்பு வந்து செய்ய
செய்யறோம்னு சொன்னா, இப்ப நாளை சமையலுக்கு பாருங்க அடுப்பு செய்து கொண்டிருக்கோம். நாளை நாங்களாம் சமைக்க போறோம். கல் வச்சு சும்மா மண்ணெல்லாம் மொழிகி நீட்டா செய்யறோம். இப்படி அடுப்பு கட்டினோம்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல இப்படி தான் செய்யறோம்.
இதான் யாழ்ப்பாண அடுப்பு.
பிறகும் கொஞ்சம் பிடிக்கும். அவங்களுக்கு வெக்கையம் அடிக்காத சமைக்கிற ஆளுக்கு ரொக்கெட் அடுப்பு ராவலன் பாருங்க என்ன மாதிரி ச கட்டுறோம்னு சொல்லி.
ரொக்கெட் ரொக்கெட் அடுப்புன்னு சொல்லு. கட்டுறாங்க வேற சொல்லு.
இவர்தான் கிருஷி, இவர்தான் மெயின் மேசினா வேலை செய்கிறார் அடுப்பு கட்டுறதுக்கு. இங்க இவர் வந்து இப்பான்னு இருக்காங்க, பங்கு பெற்றார் ஆளு. சும்மா கடைசி ஒண்ணு உங்களுக்கு தேவையாண்டா வந்து அடுப்பு கட்டி தரலாம்.
ஒரு சிலவும் இல்ல, கல்லு தந்தா சரி.
கல்லு தந்தா சரி. பக்கத்துல கிடங்கு எடுத்தாச்சு. பவனியம் காட்டுறான், கஷ்டப்பட்டு வெட்டுறான்.
அங்க இருந்தான் பெறுது ஆயுதங்கள். இந்த இதெல்லாம் கத்திரிக்காய் போடுங்க, கத்திரிக்காய்
எப்படி
ரைட், அப்படியே அந்த பக்கத்துக்கு போட்டுருங்க.
இல்ல இதுலயே கொண்டு போடும்.
ஆ சரியா.
இது காலேஜ் மேல லட்சம் சோடா கொடு.
ஓ,
முன்னூறு கட்டப்பா மண் விடக்கூடாது அப்புறம் தெரியா.
அந்த சாயந்தரம் தெரியுமா? தஞ்சை பெருஞ்ச பெருங்கோயிலுக்கு அந்த கோபுரம் அந்த அதே மாதிரி சாயந்தரம் போடுவேன்.
வாய் காணாத. இந்த கண்ணி கொண்டு போடுவோம்.
எங்க வாய் மண் வேணும்? கொண்டா இந்த கொஞ்சம் முன் இந்த முன்னாண்டி போட்டுங்க.
சும்மா சுத்தி கொஞ்சம் போட்டு என்ன
இந்த வாய் இந்த முன்னாண்டி போடுங்க.
இவ்வளவு போட்டு மறைக்கணும்.
மறைக்கிறேன்.
ம்
அவனா மொழி ஓடும் இதுல
படி அவன் நீட்டா முழு அப்ப நீட்டா இருக்கும்.
ரைட்டா.
அடி சமனாக்கும்.
பாருங்க கட்டப்பாண்ட வேலை என்ன நீட்டா அடுப்பு மொழி இருக்காண்டு.
இதான மாடு.
நீங்களும் சமைக்க இப்படி சமைச்சா புறா மிச்சம் பிடிக்கலாம், ஆக்களுக்கு வெக்க பிடிக்காது.
இது வந்து அந்த விறகை மிச்சம் பிடிப்பதற்கான அடுப்பு.
ஊத்துல இதுல ஊத்தாத அங்கே தூரம் ஊத்துற அப்புறம் அங்க முழுவதாங்கடா
நாளைக்கு எரிய காட்டுவாங்க. அந்த அடுப்பையும் காட்டி இந்த அடுப்பையும் காட்டி ஒத்து
அழியா அழியா தாண்டி
ஊத்துறான் வாயு.
ம்
இல்ல சாணம் இருந்தா கரைச்சிட்டு மொழி விட்டா
பத்து படிஞ்சு இந்த லெவலா இருக்கணும். அது சொல்லுங்க, சொன்னா தெரியும்.
ரெண்டு கால் கொடுத்தாச்சு,
இதெல்லாம் மொழியாக தெரியும்.
வாய்ஸ் கார்டு கொடுத்தாச்சு.
நாலு.
நான் இது முழு யூடியூப்ல போடுறேன்.
மச்சான் போனா அப்புறம் தான் நான் உங்களை கண்டு
யூடியூப்ல வீடியோ எடுவாரு.
அப்போ பத்து நாளைக்கு அது இந்த கதை தாங்க இல்லாம இருக்கும் தெரியும் தான் உனக்கு.
நீங்க
நீட்டா நீட்டா எடு சாரி.
அதான் நேர் வலை நேர்
லெவலா எடுக்க.
இப்பவே மில்லியன்
வலையில வேலை.
நூத்தாண்டா தான்.
பில்லியன் கதைக்க வலிக்கிட்டான்.
இல்லடா மூணு ரூம் மூளை கிடையாது.
அதுக்கு என்ன வேலிதான் திரும்ப கட்டி விடணுமா? இந்த கரை வண்டில் படுற வேலி விட்டுக்கிறாக்கா?
கட்ட நிக்க வைக்கோடி.
இப்பெல்லாம் பொறிக்கணுமே இப்போ.
சரி சரி சரி.
இந்த டைம் கூடாது.
இந்த விறக மரத்துல கூட
நான் ரெண்டு மணி நான் சும்மா வெந்தா சொன்னேன்.
ஆகலையே வட்டி.
துண்டு போட்டு விட்டா சரி.
அப்போ
நான் சும்மா உண்டாடா நாய்.
ஏந்திர மகன் ஏந்திரன் விட போட்டு விட்டா சரியா?
ரெண்டு மணி வட்டியை பொறிக்கதான் என்ன ஒரு ஆறு ஏழு மணி வட்டி பொறிச்சு போட்டோம்.
உடனே கூடாது இந்த
என்னடா அவர் ஏதாவது வேலையை போகும்.
இரவு கொஞ்சம் லேட்டா பொறிப்போம்.
இரவு
வேற பண்ற
இல்ல இல்ல வந்தாங்க. வெட்ட வெட்ட பொறிக்க, வெட்ட வெட்ட எல்லாம் செய்து முடிஞ்சது.
அதே மூணு
என்ன நீட்டா மொழி இருக்கண்டு வேறுங்க. இனி வந்து சமைச்சா சரி. சட்டப்படி இருக்கு அடுப்பு. நாளைக்கு வந்து வேறுங்க சமைக்க செய்த. எப்படி இருக்கு அடுப்பு?
இங்க பரவாயில்ல என்ன நீங்க
ஆ.
எட்டு
மேலே
பொரியல்கா வேறான் பொறிக்கிற உங்களுக்கு தேவை என்ன விட நான் சொல்றேன்.
சொல்லுங்க இப்படி கொக்கைங்க மற்ற.
சரி.